என்னத்துக்காக அவங்கள கைது செய்தாங்க, அது எப்படி கைது செய்தாங்க, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுல போய் கைது செய்திருக்காங்க, இதெல்லாம் சாத்தியமா? இலங்கை அரசு வந்து அனுர அரசு ஆட்சிக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட எல்லா விதத்திலையுமே இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மை செய்து கொண்டு வராங்க. இது சம்பந்த
அனந்த் விலோக் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோடு தான் வந்திருக்கிறேன். அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய நாள் என்னோட சேனல்ல வந்து இந்த செய்திகளால் இலங்கையிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ சரி இடம்பெற செய்திகளோடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களை எல்லாருக்குமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எந்த ஆதரவாளர்களுக்கும் தெரியும் நான் எப்படியான வீடியோக்கள் போடுறேன். ஸோ இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாட்களுக்கு பின்ன கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு நான் உங்களுக்காக ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கேன். அந்த செய்தி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், பரபரப்பா கதை போய்கொண்டிருக்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த செவ்வந்தி, அதாவது இசாரா செவ்வந்தியோட கைது தொடர்பான விஷயத்தை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். எப்படி கைது செய்யப்பட்டாங்க, எங்க கைது செய்யப்பட்டாங்க, ஸோ அவங்க இந்த அந்த கைதுன்ற பின்னணியில் இருக்கிறவங்க யாரு, என்னத்துக்காக அவங்கள கைது செய்தாங்க, அது எப்படி கைது செய்தாங்க, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுல போய் கைது செய்திருக்காங்க, இதெல்லாம் சாத்தியமா? இலங்கை அரசு வந்து அரசு ஆட்சிக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட எல்லா விதத்திலையுமே இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மை செய்து கொண்டு வராங்க. இது சம்பந்தமான ஒரு வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு காட்ட உங்களுக்கு செய்தியை வழங்க போறோம். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசா இருந்தால் அனந்த் வியூ யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து நாங்க முதல்ல வந்து உங்களுக்கு அந்த இசாரா செவ்வந்தி என்று சொல்லி யாருன்றது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இசாரா செவ்வந்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்ற ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவனுடைய அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றது. அந்த துப்பாக்கி சூட்டுக்கு மிக முக்கியமான ஒரு கொலை சூத்திரதாரி என்று சொல்லித்தான் இவங்களை சித்தரிச்சு காட்டு சித்தரிச்சோ இல்லை அவங்கெல்லாம் உண்மைன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் வந்து, அதாவது வந்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தினால சொல்லி கொண்டிருக்காங்க. சோ அப்படியான அவங்க தான் இசாரா செவ்வந்தி. அவ வந்து என்ன செய்திருக்கான்னு சொன்னா, இந்த கொலையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக, அதாவது வந்து இந்த தன்னுடைய தன் மீது சாட்டப்பட்ட ச அந்த பழியிலிருந்து விலத்துறதுக்காண்டி நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து இன்னொரு நாட்டுக்கு, அதாவது இந்திய நாட்டுக்கு போறதுக்கே அவ்வளவு பாதுகாப்பு, அதாவது கடல் மூலமாகவும் எப்படி போனா பயங்கர பாதுகாப்பு. இவங்க கடல் மூலமா போனதாகத்தான் சொல்றாங்க. ஸோ அது எங்களுக்கு வடிவ சரியா தெரியாது. கடல் மூலமாகத்தான் இந்த நேபாள நாட்டுக்கு சென்றுன்னு சொல்லி சொல்றாங்க. இங்க இல்ல, பக்கத்துல இருக்கிற இந்தியா நாட்டிலையும் இல்ல, இந்தியா நாட்டுல இல்லாம இலங்கையில இருந்து நேபாளத்திலையும் போயிட்டு வந்து நேபாளத்துல வந்து ஒரு முக்கியமான சிட்டில இல்லாம அந்த சிட்டில இருந்து கிட்டத்தட்ட எவ்வளவோ தூரமான இடத்துல போய் இவங்க பதுங்கித்தான் இருந்திருக்கிறாங்க.
சோ என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு மேலாக இலங்கை போலீஸ் திணைக்களம் இவ வலை வீசி தேடி கொண்டு வந்தது. என்று சொன்னா இவ தான் அந்த கணேமுல்ல சஞ்சீவ் என்கிற அவருடைய கொலைக்கு வந்து முக்கியமான சூத்திரதாரி, ஒரு பெண் சூத்திரதாரி. நேற்று தான் கிட்டத்தட்ட நேற்றைய தினம்தான் இந்த இலங்கை நாட்டுக்கு அவ கொண்டு வந்தவங்க கைது செய்து நேபாளத்துல கைது செய்தவங்க. அந்த கைது வந்து எப்படி இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நேபாள போலீசாரும் இலங்கை போலீசாரும் ஒரு ரகசிய ஒரு தொடர்புல இருந்ததுதான் கைது செய்திருக்காங்க. இங்கே இருந்து அதாவது வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற அந்த போலீஸ் அதிகாரி வந்து தனக்கு காய்ச்சல் சுகையின விடுமுறை தேவைன்னு சொல்லித்தான் அது யாருக்காவது வெளியில தெரிஞ்சோ இல்ல கசிஞ்சோ போனால் அவங்க தப்பிக்கப்படுவாங்கன்னு சொல்லி காய்ச்சல்னு சொல்லி ஒரு லீவை கொடுத்துட்டு தான் ரகசியமான முறையில இங்க இருந்து நேபாளத்துக்கு போயிருக்கிறாங்க. சோ சோ நேபாளத்துக்கு போய் நேபாள போலீசாரோட இணைந்து கிட்டத்தட்ட இது எனக்கு தெரிஞ்சு குறைந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னுக்கு தான் இந்த அதாவது வந்து ஒரு கோர்ட்ஸ்ல கோர்ட்ஸ் உங்களுக்கு நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வைத்து தான் மிகவும் ஒரு நுட்பமான முறையில தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவி அவர்கள், இந்த பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவி அவர்கள் வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே வச்சு, அதாவது வந்து வழக்கு நடக்கிற நேரத்துல தான் அவர் அந்த குற்றவாளி கூண்டுல இருக்கிற நேரத்துல இவர் மிகவும் ஒரு சூட்சுமான முறையில தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த கொலை வழக்குல வந்து குற்றவாளி, அதாவது மிகவும் பிரதானமான குற்றவாளியா வந்து இசாரா செவ்வந்தி அவர்கள் தேடப்பட்டிருந்தவர். இலங்கை அரசாங்கத்தினால கூட அவருக்கு வந்து ஒரு சன்மானம் அறிவித்திருந்தவர். இசாரா செவ்வந்தியினுடைய தகவலை பற்றி அவ எங்க இருக்கிறா, என்ன செய்யறான்னு சொல்லி அந்த தகவல்களை வழங்குறவர்களுக்கு நாங்கள் சன்மானம் தருவோம் சொல்லி இலங்கை போலீஸ் திணைக்களத்தால எல்லாம் நிறைய சன்மானம் அறிவிச்சிருந்தவை. இருந்தாலும் ஒரு நாளையும் கண்டுபிடிக்கலாம் போயிட்டு. அப்படி இருந்தாலும் அந்த போலீஸ் உத்தியோகத்தர் வந்து ஏதோ ஒரு முறையில வந்து நேபாள அரசாங்க அங்கத்தில் இருக்கிற போலீசாரோட தொடர்பு வைத்து இந்த இசாரா செவ்வந்திய கைது செய்து நேற்றைய தினம் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க மிகவும் பலத்த பாதுகாப்போட. என்னன்னு பாத்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு பெண், அதாவது வந்து ஆண் என்றால் ஒரு பெண் இவ்வளவு ஒரு சூட்சுமான முறையில ஒரு கொலையை நடத்திட்டு சோ நேபாள நாட்டுக்கு போய் ஒழிச்சு தஞ்சம் கோரியிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண சேர்ந்தை சேர்ந்தவர்களும் வந்து அவரோட சேர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். அவ என்னத்துக்காக கைது செய்யப்பட்டவ, என்ன நோக்கத்துக்காக அவங்க கைது செய்யப்பட்டவங்கன்னு தெரியாது. என்ன சொன்னா அவரோட இருந்து அவாக்கு உதவியா இருந்தவங்கன்னு சொல்லித்தான் அவர்களையும் கைது செய்து கொண்டு வந்திருக்கார்கள். ஸோ நீங்கள் இப்படியான செய்திகளை பார்க்கணும்னு சொல்ல அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க மறக்காம. ஸோ இன்றைய காணொலி இவ்வளவுதான். ஸோ அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அனந்த் வியூ. நன்றி மக்களே.